இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாட்டில் புதுசாக வரப்போகிற ஒரு சட்டத்தை பற்றி தான். இப்போ பார்லிமெண்ட்ல எல்லாம் மிகப்பெரிய கலைபரமாக எதிர்கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் கொடுக்கிற இந்த சட்டத்தை பற்றி நம்ம நாட்டு மக்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கா, இது எந்த வகையில் நமக்கு பாதிப்பு நல்லதுங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ புதுசாக வர இருக்கிற மாதிரி சொல்லப்படுகிற சட்டத்துடைய வரைவு என்னன்னா, அதாவது தேசிய அளவில் பேசப்படுகிற இந்த சட்டத்துடைய வரைவு என்ன சொல்லுது அப்படின்னா, மாநில மந்திரிகளானாலும் சரி, மத்தியில் ஆளுற அமைச்சரவையில் உள்ள மந்திரிகளானாலும் சரி, இல்லை யூனியன் பிரதேசங்கள் அதாவது மத்திய அரசு நேரடியாக ஆளுகிற மாநிலங்களில் உள்ள அமைச்சர்களானாலும் சரி, யாராக இருந்தாலும் 5 வருடத்திற்கு மேற்பட்ட தண்டனை தரக்கூடிய பெரிய வழக்குகளில் சிக்கி அவங்க வந்து ஒரு மாதத்திற்கு மேலாக சிறையில் இருக்கும் பட்சத்தில் அந்த 30 நாள் தாண்டி 31வது நாள் அந்த அவர்களுடைய பதவி பறி போயிடும் ஆட்டோமேட்டிக்கலாக. இதுக்கு வந்து மறுபடி இந்த பறி போகுமா போகாதா, இவங்களை பதவியிலிருந்து தூக்கணுமா தூக்க வேணாமா அப்படின்னு எல்லாம் சுப்ரீம் கோர்ட்லேயும் ஹைகோர்ட்ல எல்லாம் போய் கேள்வி கேட்டுக்கிட்டோ கஷ்டப்பட்டுக்கிட்டோ எல்லாம் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. மக்கள் வந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி என்ன இவர் ஊழல் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு, இல்லை ஏதாவது கொலை பண்ணிட்டு போயிருக்கிறாரு, இல்லை ஏமாத்திக்கிட்டு போயிருக்கிறாரு, இருந்தாலும் இவருடைய இந்த பதவியில் தொடர்றாரு, இது எப்படி நியாயம், எங்களுடைய வரிப்பணத்தை எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் போய் சாப்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்களே, அவங்க அந்த பவரில் இருக்கும்போது அந்த பவரை பயன்படுத்தி தனக்கு சாதகமான சாட்சிகள் எல்லாம் அழிச்சிருவாங்களே அப்படிங்கிறதெல்லாம் ஆதங்கள், சாதாரண ஒரு குடிமகனுக்கு வருகிற ஆதங்களை எல்லாம் வந்து கணக்கில் கொண்டு தான் இந்த சட்டம் வந்திருக்கிறதோ என்னமோ தெரியல. ஆனால் அது வந்து சாதாரண மக்கள் பெருவாரியாக இது வரவேற்கிற சட்டம் மாதிரி தான் இருக்கு. அப்படி வரவேற்பாங்கன்னு தான் தெரியுது. அல்லாம நம்ம ஒரு தனிப்பட்ட தலைவருக்கு பாதகம் வந்துடும் அப்படின்னோ, இல்லை நம்மளுடைய தனிப்பட்ட கட்சிகள் செய்கிற அநியாயங்களால நம்ம கட்சி பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிறதுனாலையோ, இல்லை நமக்கு விரும்பிய ஒரு தலைவர் அதை எதிர்க்கிறார் என்கிறதுனாலையோ இந்த சட்டத்தை எதிர்க்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இது வந்து நாட்டு மக்களுக்கு நன்மை தரக்கூடியது. அதே சமயத்தில் மத்திய அரசு என்ன சொல்லுது, இனி வந்து நம்மளுடைய நாட்டை ஆள வேண்டியதும் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வர்றவங்க எல்லாம் அப்பழுக்கற்றவர்களாகவும் நல்ல நோக்கத்தோடு உள்ளவர்களாகவும் இருக்கணும். அப்படி இல்லாதவங்க அரசியலுக்கும் வர வேணாம், மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு ஏமாத்தவும் வேணாம் அப்படின்னு ஆளுங்கட்சி ஆளுந்தரப்பு சொல்லுது. அதே சமயத்தில் எதிர்தரப்புகள் எல்லாம் என்ன சொல்லுது, ஐயையோ நாங்கள் ஏதாவது நல்லது செய்யணும், மக்களுக்கு அது செய்யணும் இது செய்யணும்னு வரும்போது எதிர்கட்சிகள் நம்ம மேலே ஏதாவது ஒரு சின்ன குற்ற தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி ஏதாவது ஒரு வழக்கில் நம்மளை சிக்க வச்சு நம்மளை வந்து பதவியை பறிபோக வச்சிருவாங்க, அதனால இந்த சட்டம் சரியானதல்ல அப்படின்னு அவங்க பதறாங்க. மட்டும் இல்லை, எதிர்கட்சிகள் மேலே எதிர்கட்சிகள்கிட்ட பழி வாங்குறதுக்கு தான் ஆளுங்கட்சி இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வருது அப்படின்னு சொல்றது. இது வந்து இந்த சட்டம் எல்லாருக்கும் பொருந்தும். நாளைக்கு இவங்க ஒருவேளை ஆட்சிக்கு போகலாம், அவங்க ஆட்சியிலிருந்து கீழே இறங்கலாம், அப்போ அவங்களுக்கும் இந்த சட்டம் பாதகமாகும். அதனால தப்பு செஞ்சிருந்து அதுக்கு சாட்சியங்கள் எல்லாம் இருந்து அப்படி வழக்கு போடப்பட்டிருந்தா அந்த வழக்குகள் வந்து கட்டாயம் அதை எதிர்கொண்டாகணும். அப்போ தப்பு செய்யாதவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மட்டுமல்ல, இனி உள்ள காலங்களில் இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலைகள் கட்டாயம் வரணும். மட்டுமில்லை, நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும், நல்ல அரசியல்வாதிகள் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்தியாவை இன்னைக்கு வளர்ச்சியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இப்போ பாருங்க, 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. 1949 கம்யூனிஸ்ட் சைனாவாக மாறியது சைனா.
ஒன்பதில் தான்.
அந்த நிலைமையில இந்தியாவை விட ரொம்ப பின்னுக்கு இருந்த சைனா இன்னைக்கு எந்த லெவலுக்கு போயிருச்சுன்னு பாருங்க. அமெரிக்காவை விட போட்டி போடுற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உயரத்தில் போயிருச்சு. அதே சமயத்தில் 47லேயே சுதந்திரம் அடைஞ்ச இந்தியா ஏதோ நத்த நகர்ற மாதிரி நகர்ந்து நகர்ந்து தான் வந்தது. பெரிய வளர்ச்சியை ஒன்றும் காணலை. மட்டும் இல்லை, மற்ற நாடுகளுக்கெல்லாம் விட்டு கொடுத்தும் வளைந்து கொடுத்தும் பணிவோடு தான் போச்சு. அதனால் இன்னைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை இருக்கிற இந்த சூழலில் எதிர்காலத்தில் வருகிற ஆட்சியாளர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, எல்லாருமே கொஞ்சம் அப்பழுக்கற்றவர்களாக, நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாக, மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக, நாட்டு நலமும் மக்கள் நலமும் சுயநலம் இல்லாதவர்களாகவும் இருந்துச்சுன்னா நாட்டுடைய வளர்ச்சி மிக மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒவ்வொரு குடிமகனுக்கும் சாதாரணக்காரங்களெல்லாம் வரவேற்கப்படிய ஒரு சட்டம் மாதிரி தான் தெரியுது. அல்லாமல் இந்த சட்டத்தை வந்து நம்ம அரசியல்வாதிகள் ஏன் எதிர்க்கிறார்கள்னா, அவர்களுக்கெல்லாம் பயம் இருக்கக்கூடும், அவர்கள் நம்மளை ஏமாற்றி இருக்கலாம், ஊழல் செஞ்சிருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது தவறுகள் எல்லாம் நிறைய செஞ்சிருக்கலாம். இனி எதிர்காலத்திலையும் நம்ம இனி செய்ய வேண்டியது வரும், செஞ்சால் ஒருவேளை நம்ம மாட்டிக்குமோங்கிற பயம் கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் நமக்கு தேவை காமராஜர் மாதிரி, கக்கன் மாதிரி ஒரு நல்ல அப்பழுக்கற்ற தலைவர்கள் வரட்டுமே, அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போமே அப்படிங்கிறது தான். சரி, இன்னொரு செய்தியோடு மீண்டும் பார்ப்போம்.